வணக்கம். ராமேஸ்வரம் தீயணைப்புத்துறை அலுவலகத்தில் வாங்க கற்றுக்கொள்ளலாம் என்ற தலைப்பில் தீ விபத்து தடுப்பு மற்றும் மீட்பு குறித்து தீயணைப்புத்துறையின் சார்பில் நிலை அலுவலர் அருள்ராஜ் தலைமையில் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் தீயணைப்புத்துறை அலுவலகத்தில் தீயணைப்புத்துறை இயக்குனர் உத்தரவின்படி தீபாவளி பண்டிகை முன்னிட்டு வாங்க கற்றுக்கொள்ளலாம் என்ற தலைப்பில் தீ விபத்து தடுப்பு மற்றும் மீட்பு குறித்து நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தீ தடுப்பு, பட்டாசுகளை பாதுகாக்க வெடித்தல், பட்டாசுகளை பாதுகாப்பாக வெடித்தல், வாகன தீ விபத்து, எல்பிஜி கேஸ் மூலம் ஏற்படும் விபத்துனை தடுப்பது, விபத்திலிருந்து மனிதர்கள் தன்னை தற்காத்துக் கொள்வது, இது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. தன்னார்வலர்கள், பொதுமக்கள், பள்ளி கல்லூரி மாணவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு விழிப்புணர்வு பெற்று சென்றனர்.
சமைச்சுக்கிட்டு இருக்கும் பொழுதே ஒரு இடத்துல இருந்து நீங்க இன்னொரு இடத்துக்கு போயிருவீங்க. அடுப்புல நிறைய அடிக்கடி விபத்துகள் நடக்குது. அது என்னென்ன காரணங்களா நடக்குதுங்கிறத நாம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளுடைய வாகனத்தை நம்ம வந்து முறையா பராமரிக்கிறோமா, நம்முடைய பள்ளி வாகனத்தை வந்து முறையா பராமரிக்க சொல்றோமா, அந்த முகத்தோட்டத்துல ஒரே மாதிரி இருக்குமா, ஒவ்வொரு எல்லாருக்கும் ஒரே குணாதிசயம் இருக்குதா? பத்து பிள்ளை வீட்டுல இருந்தா ஒவ்வொரு பிள்ளைக்கும் ஒரு குணாதிசயம் இருக்குது. அது மாதிரி தான் தீ எந்த பொருள் எரியுதோ அதற்கு தக்கன அதனுடைய கேரக்டருமே வித்தியாசம். இந்த வலதுகையில தூக்கிட்டு இந்த மேல இருக்குல்ல ஒரு ஹேண்டில், இதை இப்படி அமுக்குனீங்கன்னா என்ன நடக்கும்? வெளியில வந்து இது இதுக்குள்ள இருக்கக்கூடிய பொருள் வந்து வெளியில வந்துடும். அப்ப அது எங்க நீங்க எந்த தீ பிடிக்க, இது ரொம்ப ரொம்ப ஈஸியானது. இது ஒரு பெரிய கஷ்டமான விஷயமே கிடையாது. நீங்க வந்து ரொம்ப எளிமையா இந்த தீயை வந்து அணைக்கிறதுக்கு இந்த ஃபயர் எக்ஸ்டிங்யூஷரை பயன்படுத்தலாம். எந்த ஃபயர் எக்ஸ் நான் சொல்லிடுறேன், தண்ணி மட்டும்
அது மட்டும் திரும்ப ஒரு டைம் எல்லாருக்கும் ஒரு சின்ன ஒரு ரீகேப் ஆகணும்.
தொடர்ந்து இப்போ இந்த தீபாவளி ஆரம்பிச்சதுலேருந்து நேற்று பார்த்தீங்கன்னா ரெண்டு பள்ளியில் போய் இதே மாதிரி பங்கு கொடுத்தோம். இன்னைக்கு இங்கே வந்திருக்கேன், நாளைக்கு ஏர்வாடி. பெரிய நல்ல ஒரு பெரிய ரிஸ்க் நடந்துச்சு. நிறைய நோயாளிகளை பதட்டத்தோடு இருந்தாங்க. ஏன்னா மிகப்பெரிய புகை, அந்த ஹாஸ்பிட்டல் முழுவதுமே பெரிய புகை, எங்கே போகிறோன்னே தெரில. அவங்க எல்லாருமே வெளியில் வந்தாங்க. அடிக்க அடிக்காத அடிக்காத இப்ப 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 அடிப்பா இப்ப அடி, இதுல அடிப்பா, இதுல அடிப்பா, இதுல அடி.
அடி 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 அடிப்பியா செல்வான். அடிக்காத. இந்த சைடு அடிச்சுக்க, லெஃப்ட் சைடு, ரைட் சைடு உனக்கு ரைட் சைடு. இல்ல கரெக்டா அடி, இதான் நல்லா தெரியும் வீடியோ. நல்லா இருக்குல்ல, மரம் செத்து போயிடும் இவ்வளோ நாள் வளர்ப்பு.